லலிதா சகஸ்ரநாமம் என்பது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் என்பது பிரம்மாண்ட புராணத்தில் வந்த ஒரு உரை. இது லலிதா தேவியின், அதாவது தெய்வீக தாயின் சக்தியின் வடிவத்தில் இந்து வழிபாட்டாளர்களுக்கு ஒரு புனித உரையாகும். இந்த லலிதா பேரின்பத்தின் தெய்வமாக சிவனின் மனைவி பார்வதி தேவிக்கு ஒரு அடைமொழியும் உண்டு. சொற்பிறப்பியல் ரீதியாக லலிதா என்றால் விளையாடுபவர் என்று பொருள். மூல வடிவத்தில் லலிதா என்ற வார்த்தைக்கு தன்னிச்சையானது என்ற ஒரு பொருளும் உண்டு. அதாவது எதிலும் எளிதானது என்று பொருள். அதிலிருந்து இந்த வார்த்தை மறைமுகமாக விளையாடு என நீட்டிக்கப்பெற்றது. முழுமையான ரட்சிப்புக்காக ஓதக்கூடிய மிகவும் முழுமையான ஸ்தோத்திரங்களில் ஒன்றுதான் லலிதா சகஸ்ரநாமம். இந்த பெயர்கள் ஒரு பாடலான ஸ்தோத்திரங்கள் முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஹயக்ரீவரும் அகஸ்திய முனிவருக்கும் இடையில் நடந்த வார்த்தாலாபம் உரையாடல்கள்தான் லலிதா சகஸ்ரநாமம். கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள திருமேச்சூரில் உள்ள கோயிலில் அகஸ்திய முனிவர் இந்த சகஸ்ரநாமத்தில் தீட்சை பெற்ற இடமாக கருதப்படுகிறது. லலிதா சகஸ்ரநாமம் தேவி ஸ்ரீ லலிதாவின் கட்டளையின் பேரில் 8 வசன்யாதி வாக்தேவிகளால் இயற்றப்பட்டதுதான் லலிதா சகஸ்ரநாமம். 8 வாக்தேவிகள் என்பவர்கள் வாசினி, காமேஸ்வரி, அருணா, விமலா, ஜெயினி, மோதினி, சர்வேஸ்வரி, கௌலினி. லலிதா சகஸ்ரநாமம் லலிதாவை அவள் விரும்பினால் மட்டுமே வழிபட முடியும் என்ற உண்மையை சொல்கிறது. தேவியினுடைய தலை முதல் பாதம் வரை கேசாதி பாத வர்ணனை விவரிக்கப்படும் வகையில் இந்த ஸ்லோகங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டு உள்ளது. இந்த லலிதா சகஸ்ரநாமம் தெய்வீக தாயான லலிதாவை வழிபடுவதற்காக ஒரு புனித நூலாக கருதப்படுகிறது. மேலும் தேவியானவள் ஒரு துர்காவாக பார்வதி, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, பகவதி போன்றோரை வழிபடுவதிலும் பயன்படுத்தப்படுகிறது. சக்தி வழிபாட்டாளர்களின் முக்கிய உரையாக லலிதா சகஸ்ரநாமம் உள்ளது. இந்த லலிதா சகஸ்ரநாமம் தெய்வீக தாயின் பல்வேறு பண்புகளை பெயரிடுகிறது. இந்த பெயர்கள் அனைத்தும் ஒரு பாடலின் வடிவத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டு உள்ளது. இந்த சகஸ்ரநாமம் தெய்வீக தாயை வழிபடுவதற்கு பல்வேறு முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. வழிபாட்டு முறைகளில் சில பாராயணமாக, அர்ச்சனையாக, ஹோமங்கள் போன்று அமையப்பெறும். பொதுவாக ஒரு சகஸ்ரநாமத்தில் ஒரே பெயர் திரும்ப திரும்ப வந்தால் உரையாசிரியர்கள் தங்கள் புலமையும் உத்வேகத்தையும் பயன்படுத்தி ஒரே பெயரின் வெவ்வேறு நிகழ்வுகளுக்கு வெவ்வேறு அர்த்தத்தை கொடுப்பார்கள். லலிதா சகஸ்ரநாமத்திற்கு அனைத்து சகஸ்ரநாமாக்களிலும் வந்த பெயர் ஓரிடத்தில் கூட மீண்டும் வராமல் சொல்லாமல் இருப்பதுதான் தனித்துவமான சிறப்பு என்ற வேறுபாட்டை கொண்டுள்ளது லலிதா சகஸ்ரநாமம்.
அளவை பராமரிக்க சகஸ்ரநாமங்கள் தூ, அபி, சா மற்றும் ஹி போன்ற சொற்களை சேர்க்கும் கலைத்திறனையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அரிதான விளக்க நிகழ்வுகளை தவிர பெயரின் அர்த்தத்தில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த லலிதா சகஸ்ரநாம துணை இணைப்புகள் எந்த சொற்களையும் துணை வாக்கியங்களாக பயன்படுத்தவில்லை. சகஸ்ரநாமத்தின் அளவீடு, கவிதை மற்றும் மறைபொருள் தேவைகளை பூர்த்தி செய்ய புனித பெயர்களின் தூய எண்ணிக்கையாக இருப்பதுதான் இதன் தனித்துவம். இந்த ஸ்தோத்திரத்தினுடைய புகழும் பாடல் பிரம்மாண்ட புராணத்தில், அதாவது பிரபஞ்சத்தின் பழமையான காவியமாக இருக்கக்கூடியது பிரம்மாண்ட புராணம். இதில் ஹயக்ரீவருக்கும் அகஸ்தியருக்கும் இடையிலான விவாதம் பற்றிய அத்தியாயத்தில் தான் வருகிறது லலிதா சகஸ்ரநாமம். ஹயக்ரீவர் குதிரை தலையுடன் கூடிய விஷ்ணுவின் அவதாரம் மற்றும் அறிவின் களஞ்சியமாக நம்பப்படுகிறது. அகஸ்தியர் பழங்காலத்தின் சிறந்த முனிவர்களில் ஒருவர். அவர் சப்த ரிஷி, உர்ஜா மேஜர், விண்மீன் கூட்டத்தில் நட்சத்திரங்களில் ஒருவர் என அழைக்கப்பட்டவர்தான் நம்முடைய அகஸ்திய பெருமான். இந்த விண்மீன் கூட்ட நட்சத்திரங்களில் ஒருவரான இவரது வேண்டுகோளின் பேரில் ஹயக்ரீவர் அவருக்கு லலிதாவின் 1000 புனித பெயர்களை கற்றுக் கொடுக்கிறார். மகாமுனிவரான வியாச மகரிஷியால் நமக்கு இந்த தெரிவிக்கப்படுகிறது. இந்த லலிதா சகஸ்ரநாமம் என்பது ஸ்ரீ லலிதா தேவியின் வழிகாட்டுதலின் கீழ் வாக்தேவர்கள் வசன்யாதி வாக்தேவதைகள் இயற்றிய ஒரு சகஸ்ரநாமம். மற்ற அனைத்து சகஸ்ரநாமங்களும் வியாச மகரிஷியால் இயற்றப்பட்டவை. பரமசிவன் மோட்ச பொறுப்பாளரான இந்து சமய கடவுளில் ஒருவர். அவர் தக்ஷனின் மகள் சதியை மணந்தார். தக்ஷனுக்கும் பரமசிவனுக்கும் இடையே நல்ல உறவு ஏற்படவில்லை. இதன் விளைவாக தக்ஷன் தான் நடத்திய ஒரு பெரிய நெருப்பு யாகத்திற்கு பரமசிவனை அழைக்கவில்லை. இருந்தாலும் பரமசிவனின் எதிர்ப்பையும் மீறி சதி அந்த அழைக்கப்படாத விழாவில் கலந்து கொள்ள செல்கிறார். தக்ஷன் தனது கணவரை அவமதித்ததால் அவள் நெருப்பில் குதித்து தனது உயிரை மாய்த்து கொண்டாள். இதன் விளைவாக பரமசிவனின் கட்டளைப்படி தக்ஷன் கொல்லப்பட்டு பின்னர் ஒரு ஆட்டின் தலையுடன் உயிர் தெழுந்தார். இந்த சம்பவம் பரமசிவனை வருத்தம் ஏற்படுத்தியது. அவர் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டார். சதி மலைகளின் ராஜாவான இமயவனுடைய மகளாகவும் அவரது மனைவி அப்சரா மேனாவின் மகளாகவும் மறுபிறவி எடுக்கிறார்கள். இயற்கையாகவே பார்வதி சிவனை தேடி தனது கணவராக பெற்றார். தேவர்கள் சூரபத்மா பந்தாவில் ஒரு மிகப்பெரிய எதிரியை எதிர்கொண்டனர். அவர் சிவன் மற்றும் பார்வதியின் மகனை மட்டுமே தன்னால் கொல்ல முடியும் என்ற வரத்தை சூரபத்மன் பெற்றிருந்தார். எனவே சிவனை ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டு இருப்பவரை யார் எழுப்புவது என யோசித்து கொண்டு தேவர்கள் மிகுந்த துன்பத்துக்கு உள்ளாகி காதல் கடவுளான மன்மதனை அழைக்கிறார்கள். அவர் பரமசிவன் மீது தனது மலர் அம்புகளை எய்கிறார். பரமசிவன் விழித்தெழுந்து தனது மூன்றாவது கண்ணை திறந்து அந்த காதல் கடவுளை சாம்பலாக பொசுக்குகிறார். தேவர்களும் மன்மதனின் மனைவி ரதிதேவியும் மன்மதனுக்கு உயிர் கொடுக்க பரமசிவனை வேண்டினர். அவர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த பரமசிவன் மன்மதனின் சாம்பலை உற்று பார்த்தார். அந்த சாம்பலிலிருந்து பண்டாசுரன் வந்தான். அவன் உலகத்தையே பலமற்றதாக்கி சோனிதபுரம் என்ற நகரத்தை ஆட்சி செய்கிறார். அவன் தேவர்களை தொந்தரவு செய்ய தொடங்கினான். பின்னர் தேவர்கள் நாரத முனிவரின் ஆலோசனையை நாடினர். அவர் ஒரு தீ யாகம் நடத்த அறிவுறுத்தினார். நெருப்பிலிருந்து எழுந்தவர்தான் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி. மிகவும் அழகாக காணப்பட்டவள் தான் லலிதை. சம்பகா, அசோகா மற்றும் புன்னாகா மலர்களின் நறுமணத்துடன் கூடிய அடர்த்தியான நீண்ட கூந்தலையும், நெற்றியில் கஸ்தூரி திலகத்தையும், காதல் கடவுளின் வீட்டின் வாயில் போல தோன்றக்கூடிய கண்களையும், அழகான முகக்குளத்தில் விளையாடும் மீன்களைப் போன்ற கண்களை உடையவளும் தான் நம் லலிதை. நட்சத்திரங்களை விட பிரகாசிக்கும் முட்களை கொண்ட மூக்கையும், முட்களை போன்ற சூரியனையும் சந்திரனையும் கொண்ட காதுகளையும், பத்மராகத்தின் கண்ணாடியை போன்ற கன்னங்களையும், அழகான பற்களின் வரிசைகளையும் கொண்டவள் தான் லலிதை. கற்பூரத்தால் தாம்பூலத்தை மெல்லும் பெண் சரஸ்வதியின் வீணையிலிருந்து எழும் நாத ஒலியை விட இனிமையான குரல் படைத்தவள்தான் நம் லலிதை. சிவபெருமான் கண்களை எடுக்க முடியாத அளவுக்கு அழகான புன்னகை, மங்கள சூத்திரம் மற்றும் அழகான கழுத்தணிகளை அணிந்தவள் லலிதை. காமேஸ்வரரின் விலைமதிப்பற்ற அன்பை வாங்கக்கூடிய அற்புதமான தனங்களை வயிற்றிலிருந்து மேலெழும் மெல்லிய அழகான கூந்தல் வரிசை, மூன்று அழகான மடிப்புகள் கொண்ட வயிறு, சிவப்பு மணிகள் கொண்ட சரத்தால் கட்டப்பட்ட சிவப்பு பட்டை உடுத்தியவள்தான் லலிதை. காமேஸ்வரரின் இதயத்தை கொள்ளை கொள்ளும் தொடைகள், விலைமதிப்பற்ற ரத்தினங்களால் ஆன கிரீடங்களை போன்ற முழங்கால்கள், ஆடம்பரமான கால்கள், ஆமையின் பின்புறம் போன்ற பாதங்களின் மேல்பகுதி, பக்தர்கள் மனதிலிருந்து கவலைகளை போக்கக்கூடிய ரத்தினங்களால் ஆன விளக்குகளை போன்ற பாதங்கள், தங்க நிற சிவப்பு நிற உடலை கொண்டவள்தான் லலிதை. அவள் பகவான் காமேஸ்வரருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டு மகா மேருமலையின் உச்சியில் உள்ள ஸ்ரீநகரில் தங்க வைக்கப்பட்டாள் லலிதை. ஸ்ரீநகரத்தை சுற்றி 25 வீதிகள் இருந்தன. அவை இரும்பு, எஃகு, தாமிரம், ஈயம் 5 உலோகங்களால் ஆன கலவை.
வெள்ளி, தங்கம், வெள்ளை புஷ்பராகக்கல், சிவப்பு பத்மராகக்கல், ஓனிக்ஸ், வைரம், வைடூரியம், இந்திர நீலம் எனக்கூடிய புஷ்பராக கற்கள், முத்து, மரகதம், பவளம் என்ற 9 ரத்தினங்கள் மற்றும் ரத்தினங்கள் மற்றும் விலையுயர்ந்த கற்களின் கலவை ஆகியவற்றால் ஆனவை. 8வது தெருவில் கடம்பர்களின் காடு இருந்தது. இதற்கு ஷியாமலா தலைமை தாங்குகிறார். 15வது தெருவில் அஷ்டதிக் பாலகர்கள் வசிக்கிறார்கள். 16வது தெருவில் அவளுடைய தளபதியான வாராகி அல்லது தண்டினி என்பவர் வாழ்கிறார். இங்கே ஷியாமலாவுக்கு ஒரு வீடு இருக்கிறது. 17வது தெருவில் வெவ்வேறு யோகினிகள் வசிக்கிறார்கள். 18வது தெருவில் மகாவிஷ்ணு வசிக்கிறார். 19ஆம் தெருவில் ஈசனும், 20வது தெருவில் தாராதேவியும், 21வதில் வருணியும், பெருமைக்கு கோட்டைக்கு தலைமை தாங்கும் 23வதில் மார்த்தாண்ட பைரவரும், 24வது மண்டலத்தில் சந்திரனும், 25வதில் மன்மதனும் வசிக்கிறார்கள். ஸ்ரீநகரின் மையத்தில் மகாபத்ம வனமும் பெரிய தாமரை வனம் காணப்படுகிறது. அதனுள் சிந்தாமணி கிரகம் என்ற ஒரு புனிதமான சிந்தனையின் வீடு உள்ளது. அதன் வடகிழக்கில் சிதக்னி குண்டமும் அதன் கிழக்கு வாயிலின் இருபுறமும் மந்திரினி மற்றும் தண்டினியினுடைய வீடுகள் இருக்கின்றன. அதன் 4 வாயில்களிலும் சதுர்மன தெய்வங்கள் காவல் காக்கிறார்கள். மேலும் அதற்குள் ஸ்ரீசக்கரம் உள்ளது. அந்த ஸ்ரீசக்கரத்தின் மையத்தில் பஞ்ச பிரம்மங்களின் சிம்மாசனத்தில் சர்வானந்தமயம் உலகளாவிய மகிழ்ச்சி எனப்படும் பிந்து பீடத்தில் புள்ளிப்பலகை மகா திரிபுர சுந்தரியானவள் அமர்ந்து காணப்படுகிறார். அந்த ஸ்ரீசக்கரத்தில் நிறைய அலங்காரங்கள் உள்ளன. அதாவது திரிலோக்கிய மோகனம், 3 உலகங்களில் மிகவும் அழகான சர்வச பரிபூரகம், அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுபவர் எனப்படும் 16 இதழ்களை கொண்ட தாமரை, சர்வ சங்கோபனம் அனைத்தையும் சுத்தம் செய்பவர் எனப்படும் 8 இதழ்களை கொண்ட தாமரை, சர்வ சௌபாக்கியம் அனைத்து அதிர்ஷ்டங்களும் எனப்படும் 16 மூலைகளை கொண்ட உருவம், சர்வார்த்த சாதகம் அனைத்து சொத்துக்களையும் வழங்குபவர் என வெளிப்புற 10 மூலைகளை கொண்ட உருவம், சர்வரக்ஷகரம் அனைத்தையும் பாதுகாப்பவர் எனப்படும் உட்புற 10 மூலைகளை கொண்ட உருவம், சர்வரோககரம் அனைத்து நோய்களையும் குணப்படுத்துபவர் எனப்படும் 8 மூலைகளை கொண்ட உருவம், சர்வசுத்தி பிரதம் அனைத்து சக்தியும் வழங்குபவர் எனப்படும் முக்கோணம் மற்றும் சர்வானந்தமயம் அனைத்து இன்பங்கள் எனப்படும் மைய புள்ளியாக திகழ்கிறது.
பண்டாசுரனை கொல்லும்படி தேவர்கள் அவளிடம் பிரார்த்தனை செய்தனர். பண்டாசுரனுடன் அவள் போருக்கு தொடங்கிய போது ஸ்ரீசக்கரத்தை ஆக்கிரமித்துள்ள அனிமா, மகிமா போன்ற சக்திகளான பிராமி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மகேந்திரி, சாமுண்டி, மகாலட்சுமி, நித்திய தேவதைகள் மற்றும் அவர்ண தேவதைகள் அவருடன் இருந்தார்கள். சம்பத்காரி தேவி யானைப்படையின் தலைவியாக இருந்தபோது அஸ்வரூட தேவி குதிரைப்படையின் தலைவியாக இருந்தார். படைக்கு தண்டினியின் கட்டளைப்படி கிரிச்சக்கரம் என்ற தேரில் சவாரி செய்ய, மந்திரினியின் துணையுடன் கேயச்சக்கரம் என்ற தேரில் சவாரி செய்ய ஜுவாலாமாலினி படையை சுற்றி ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கி பாதுகாத்தார். இந்த ஸ்ரீசக்கர ரதத்தின் மையத்தில் பராசக்தி அமர்ந்தாள். நித்யாதேவி பண்டாசுரனின் படைகளில் ஒரு பெரிய பகுதியை அளித்தார். பாலாதேவி பண்டாசுரனின் மகனை கொன்றார். மந்திரினி மற்றும் தண்டினி அவரது சகோதரர்களாக விஷங்கர் மற்றும் விஷுக்கரை கொன்றனர். அசுரர்கள் அணிவகுத்து செல்லும் படைக்கு முற்றுகையை ஏற்படுத்திய போது ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி காமேஸ்வரரின் நம் சிவனின் உதவியுடன் தடையை நீக்க விநாயகரை உருவாக்கினார். பின்னர் பண்டாசுரன் ஹிரண்யாட்சன், ஹிரண்யகசிபு மற்றும் ராவணன் போன்ற அசுரர்களை படைத்தார். தேவி விஷ்ணுவின் 10 அவதாரங்களை படைத்து அவர்களை அழித்தார். பசுபதாஸ்திரத்தை பயன்படுத்தி அவரது படைகள் அனைத்தையும் கொன்று காமேஸ்வராஸ்திரத்தால் அவரை கொன்றாள். பின்னர் தேவர்கள் அவளை புகழ்ந்து பாடினார்கள். பின்னர் அவள் உலக நன்மைக்காக மன்மதனை மீண்டும் உருவாக்கினாள். இந்த கதை லலிதா சகஸ்ரநாமத்தில் முதல் 34 ஸ்லோகங்களில் முதல் 84 பெயர்களில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் அனைத்தும் சேர்ந்து 1000 பெயர்களை கொண்டதுதான் இந்த லலிதா சகஸ்ரநாமம். இது ரகசிய நாமா சகஸ்ரமாக 1000 ரகசிய பெயர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இதை படிப்பவர்கள், கேட்பவர்கள் அந்த பெயரின் அர்த்தத்தை தியானிப்பது பக்தர்களுடைய நினைக்கக்கூடிய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாகும். இந்த ஸ்லோகம் 5 படைப்புகளான பஞ்சகிருத்தியத்தை அடிப்படையாக கொண்டு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. அவை சிருஷ்டி எனப்படும் படைப்பு, ஸ்திதி எனப்படும் பாதுகாப்பு, சம்ஹாரம் என்கிற அழிவு, திரோதானம் எனும் மறைத்தல் மற்றும் அனுகிரகம் என்கிற ஆசீர்வாதம். தேவியே இந்த ஸ்லோகத்தில் பஞ்சகிருத்திய பராயணா என விவரிக்கப்படுகிறார். 5 பணிகளை அவர் செய்கிறார். சிருஷ்டிகர்த்தாவாக பிரம்ம ரூபா கோபத்ரி, கோவிந்த ரூபிணியாக சம்ஹாரிணி ருத்ரரூபா, துரோதான நகரீஸ்வரி சதாசிவ அனுகிரதா பஞ்சகிருத்ய பராயணா. தேவி பிரம்மாவின் அம்சமாக சிருஷ்டியை படைக்கும் அதே வேளையில் விஷ்ணுவின் அம்சம் ஸ்திதியை பராமரிக்கும் அதே வேளையில் ருத்ரனின் அம்சமாக சம்ஹாரமும் செய்கிறார். இந்த ஐந்து படைப்புகளான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சிவன் மற்றும் சதாசிவன் இந்த பஞ்ச பிரம்மம் என்று அழைக்கப்படுகிறது. லலிதை இந்த பிரம்மங்களுக்கு ஐந்து செயல்பாடுகளை நியமித்துள்ளார். சில சமயத்தில் தேவி இந்த ஐந்து பிரம்மங்களிலிருந்தும் உயிரை எடுத்து அவற்றை செயலற்றதாகி ஐந்து வேலைகளையும் தானே செய்கிறார். அந்த நேரத்தில் அவள் பஞ்சபிரேதம், அதாவது உயிரற்ற உடல் என்று அழைக்கப்படுகிறார். முதல் மூன்று ஸ்லோகங்களில் ஸ்ரீ மாதா பெரிய தாய் ஆனவள் சிருஷ்டி ஸ்ரீ மகாராஜ்ஞியாக ஆட்சியாளராக, ஸ்திதி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரியாக சிம்மாசனத்தில் அமர்ந்து நிர்வகிக்கக்கூடியவராக. இங்கே சம்ஹாரம் பற்றிய நேரடியாக அவரை சொல்லவில்லை. ஆனால் நிர்வகிப்பது பிறப்பு இறப்புக்கு இடையில் சமநிலை உருவாக்குவதை உள்ளடக்கியது.